Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஸோ deepavali வரப்போகுது. ஸோ deepavaliக்கு ரொம்ப இம்பார்ட்டனே வந்து என்னன்னா pattasu தான். ஸோ அந்த pattasu தான் நான் வந்து பண்டு போட்டு வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கிறோமோ இல்லையோ வந்து pattasu வந்து வாங்கிடுவோம். ஐயோ எல்லாரும் pattasu வெடிக்கிறாங்க, நம்மளும் வெடிப்போம் pattasu, நம்ம வீட்லேயே வந்து குப்பை சேரணும் அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம நினைப்போம். சின்ன வயசுலலாம் பக்கத்து வீட்டில் pattasu வச்சிருந்தா அந்த குப்பை எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம வந்து நிறைய வச்ச மாதிரி காட்டிப்போம். நம்ம வந்து பண்டு தான் போட்டிருக்கோம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து 4 பண்டு போட்டிருக்கோம். இது வரைக்கும் என் லைஃப்பில் வந்து 4 pattasu பாக்ஸ்லாம் வந்து நான் எங்கள் deepavaliக்கு பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் வந்து 4 pattasu பாக்ஸ் இருக்குது. அதுவும் நான் மட்டும் வெடிக்க போகிறதில்ல, ஏன்னா எங்கள் வீட்டு குட்டி பசங்க எல்லாரும் சேர்ந்து வெடிக்க போகிறோம். ஏன்னா சின்ன வயசில் பட்டாசுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்போம் நாங்கள். ஸோ நாளைக்கு deepavaliனா இன்றைக்கி தான் போய் நாங்கள் வந்து பட்டாசுலாம் வாங்குவோம். அதுவும் வந்து லூஸில் தான் வாங்குவோம். அதுவும் சில டைமில் எல்லாமே காலி ஆகிடுமா. லாஸ்ட்டில் வந்து அந்த என்ன பட்டாசுடா,
சுத்துரவத்தி கம்மி மத்தாப் கிரிக்கெட் இது அந்த ஜிபும்பா
இல்லை இல்லை அந்த இல்லைடா கையில் போடுவாங்களே பிஜிலி வெடி, அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, மிளகா pattasu.
ஜிபும்பா மிளகா
மிளகா pattasu தான் வந்து வாங்கி வெடிப்பேன். இல்லைன்னா அந்த துப்பாக்கி வைப்பேன். அப்புறம் வந்து அந்த மத்தாப்பு புஷ்பானம் அதெல்லாம் தான் வச்சுட்டு இருந்தேன்.
புஷ்பானம்.
ஆனால் இந்த வாட்டி வந்து 4 pattasu பாக்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து 100 ரூபா பண்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 போட்டிருந்தேன். 60 ரூபா பண்டு 1 போட்டிருந்தேன். அந்த 60 ரூபா பண்டு வந்து நம்மளுக்கு மல்லிகை சாமான் பண்டு. ஸோ இதுலலாம் என்னென்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் பாக்ஸு 4 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன ஸ்வீட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? ரப்பர் பேண்ட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. Sri Lakshmi hot puffs sweet பேக்கரின்னு போட்டிருக்கு. இந்த ஸ்வீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 7 ஸ்வீட் இருக்குது. அதில் நான் இந்த ஸ்வீட் சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மொத்தம் நம்மளுக்கு 4 பண்டுனால 4 ஸ்வீட் பாக்ஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். ஸ்வீட் வந்து நல்லாவே இருக்குது. ஏன்னா ஒரு பாக்ஸ் நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு ஸ்வீட்டு. 4 பாக்ஸ் நம்மளுக்கு வந்து ஸ்வீட் கொடுத்துருக்காங்க.
ஸோ 4 வந்து ஸ்வீட் பாக்ஸ் நம்மளுக்கு இருக்குது. தீபாவளிக்குள்ளேயே நம்ம இதை காலி பண்ணிடுவோம். சீக்கிரமாகவே ஸ்வீட்லாம் வந்து நம்ம சாப்பிட்றணும். ஸோ ஸ்வீட் பாக்ஸ் மிச்சர் கொடுத்துருக்காங்க. மிச்சர் வந்து 3 தான் கொடுத்துருக்காங்க. 100 ரூபா பண்டு வந்து நம்ம 3 போட்டிருந்தோம்ல, ஸோ அதனால வந்து 3 மிச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிச்சர் நல்லாயிருக்கும், எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மிச்சர் நிறையவே இருக்குது. மிச்சர் வந்து நம்ம வந்து வச்சு கூட சாப்பிட்லாம். ஒரு 1 மந்த்துக்குள்ளே கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ மிச்சர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம். ஸோ ஒரு 3 மிச்சர் பேக்கெட்டு. சாமான் வந்து பார்த்தீங்கன்னா தவளை கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நல்லா ஒரு சூப்பரான ஒரு தவளை, ஒரு குட்டி தவளை சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸான தவளை கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த ஏசியில் நல்லா ஜில்லுன்னு இருக்க தவளை. ஸோ தவளை கொடுத்துருக்காங்க. பொருள் நம்மளுக்கு தருவாங்க. ஒரு ஒரு பண்டுக்கும் ஒரு ஒரு பொருள். ஸோ ஒரு பண்டோட பொருள் தான் இது தவளை. இது வந்து 100 ரூபா பண்டோட கொடுத்துருக்காங்க அந்த பொருள், தவளை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாத்திரம் கொடுத்துருக்காங்க, டபரா கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டபரா. நம்ம வீட்டில் வந்து அடிக்கடிக்கு பிரியாணிலாம் செய்வோம். ஸோ அதுக்கு வந்து இந்த டபரா நல்லாவே யூஸ் ஆகும். நாங்கள் வச்சுருக்க டபராவோட இந்த டபரா வந்து பெரிய டபராவாக இருக்குது. ஓப்பன் பண்ணல, எங்ககிட்ட வந்து நிறைய டபரா இருக்குன்னு சொல்லிட்டு இது அப்படியே நாங்கள் மேலே எடுத்து வச்சுருவோம். ஸோ வந்து ஒரு டபரா கொடுத்துருக்காங்க. இதுவும் 100 ரூபா பண்டோட ஒரு டப்பா, சாரி ஒரு டபரா. இது எங்கள் வீட்டு குட்டி பையன்கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்னா இது திருப்பி போட்டு மூளாச்சின்னு இருப்பான். அவன் தான் வந்து இப்போ கேமரா பிடிச்சிட்டு இருக்கான் நம்மளுக்கு. ஸோ இன்னொரு டபரா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே 100 ரூபா பண்டில் வந்து 2 டபராவும் ஒரு தவளையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. 2 டபரா. ஸோ இது வந்து ஒரு டபரா வெஜ்ஜுக்கும் ஒரு டபரா நான்வெஜ்ஜுக்கும் வச்சுக்கலாம். நம்ம கோயில் பிரசாதம்லாம் செஞ்சோம்னா ஒரு டபரா வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? நல்லா இருக்கு டபரா, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கு. இது வந்து 60 ரூபா பண்டோடது. அதில் வந்து நம்மளுக்கு வந்து சாமான் கொடுப்பாங்க. அதோட அதில் வந்து ஹாட் பாக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹாட் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மீரா ஹாட் பாக்ஸ். இதை நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் அந்த ஹாட் பாக்ஸ். திருப்பி ஓப்பன் பண்ணிட்ட போலுக்கு. ஸோ நான் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு ஹாட் பாக்ஸு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. 60 ரூபாய்க்கு வர்த்து தான் இந்த ப்ராடக்ட்டு. 60 ரூபா பண்டுக்கு இது வர்த்து தான் இந்த ப்ராடக்ட். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு வந்து நம்மளுக்கு லிட்டும் கொடுத்துருக்காங்க.
மூடியும் கொடுத்துருக்காங்க. மூடியும் செம்ம ஸ்ட்ராங்கு, நல்லா வந்து மூடி வந்து திக்காக இருக்குது, செம்ம திக்னஸ்ஸு. சூடு வந்து நம்மளுக்கு இருக்கும் போல இருக்குது, ஒரு 12 ஹவர்ஸ் கிட்ட வரைக்கும் சூடு இருக்கும் போல இருக்குது. செம்ம ஸ்ட்ராங்கு கூட, நல்ல ஒரு திக்னஸாக ஹேண்டிலும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஹாட் பாக்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து சாரீ கொடுத்துருக்காங்க. 100 ரூபாய் பண்டுலையும் 60 ரூபா பண்டுலையும் மொத்தம் 4 சாரீ நம்மளுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு நான் சாரீ ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். இந்த கலர் டிஃப்ரெண்ட் கலர் தான், நல்லா சாஃப்டான சாரீ, வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி சாரீ. இது வந்து அம்மாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், அவங்க தான் இந்த மாதிரி சாரீ யூஸ் பண்ணுவாங்க, பாட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு சாரீ சாஃப்டாக. இந்த சாரீ வந்து நம்ம வெளியே எடுத்தோன்னா ஒரு மினிமம் வந்து 200 300 அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் சாரீ. இதுவும் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி தான், பூனம் சாரீ சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான் இது. இதுவும் வந்து டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாரீ. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்லா வந்து கலர் கலராக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது இந்த சாரீ, ரொம்பவும் சூப்பராகவும் இருக்குது. செம்மையாக அந்த லைன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி சில்வர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நல்லா இருக்குது இந்த சாரீ. சில்வர் த்ரெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சாரீ வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஷால் மாதிரி இருக்குது இந்த சாரீ பார்க்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த சாரீ. பட் நான் இதெல்லாம் வந்து வேர் பண்ண மாட்டேன், எங்கள் அம்மா தான் வேர் பண்ணிப்பாங்க. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. லாஸ்ட்டு சாரீ இது பர்பிள் கலர் சாரீ. இதுவும் நல்லாவே இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்ல சாரீ, நல்லா இருக்குது சாரீ. எனக்கு வந்து அந்த தேர்ட் சாரீ தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த 4 சாரியில் உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து 60 ரூபா பண்டு போட்டோம்ல, அது வந்து மல்லிகை சாமா பண்டு. ஸோ அதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த சாரீ கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து சாமானுங்க, மல்லிகை சாமானுங்க நல்லா. இது வந்து பிரியாணி அரிசி, basmati rice, biryani basmati rice 1 kg இது பார்த்தீங்களா, 1 kg biryani அரிசி. நெக்ஸ்ட் அதே 1 kg உதயம் ஆட்டா கொடுத்துருக்காங்க. உதயம் ஆட்டா. இதெல்லாம் வந்து தீபாவளிக்கு வந்து நம்மளுக்கு வந்து சமைக்கிறதுக்கோசம் வாங்கியிருக்கிறது தான் இந்த மளிகை சாமான். உதயம் ஆட்டா 1 கிலோ. நெக்ஸ்ட்டு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் பேக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து 1 kg oil நினைக்கிறேன்.
1 kg ஆயிலாக தான் இருக்கும். இந்த ஆயில் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு பலகாரம்லாம் சுடுறதுக்கு இந்த ஆயில். தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் செய்யலைன்னா எப்படி, குலோப்ஜான் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குலோப்ஜான் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ சொல்லியிருக்காங்க. பட் அவங்க வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து குலோப்ஜான் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. குலோப்ஜான்லாம் மோஸ்ட்டாக சேம் ஆட்டும், பட் கொடுத்துருக்கறதுனால நம்ம ட்ரை பண்ணி குலோப்ஜான் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மிளகா தனியா. ஸோ மிளகா பேக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்லா நிறையவே மிளகா, எனக்கு இந்த மிளகா ஸ்மெல் ரொம்பவே பிடிக்கும். மிளகா பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த மிளகா வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் தட்டில் போட்டுட்டு வெயிலில் காய வச்சு தான் வந்து அரைக்க போகிறோம். நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ மிளகாவோட ஹீரோயின் தனியா வந்துட்டாங்க. ஸோ மிளகா தனியா சேர்த்தா தான் மிளகா தூள் ஆகும். ஸோ வந்து தனியாகவும் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இது வந்து நம்ம ஃபுல்லாலாம் மிளகாத்தூள் அரைக்க மாட்டோம், கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருவோம். நம்ம வந்து வேறு ஏதாச்சும் டிஷ் பண்ணும்போது தனியாக வேணும்ல, அதுக்கோசம். ஸோ மிளகா தனியாக கொடுத்துருக்காங்க. இது கூடவே வந்து எங்களுக்கு வந்து ரவா பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு, தோரம்பருப்பு கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, டப்பாவில் குட்டி வச்சுட்டாங்க. இவ்வளோ பொருள் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த 60 ரூபா பண்டில் கூடவே வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, 60 ரூபா பண்டில் கொடுத்தா pattasu பாக்ஸ். இது வந்து ஒரு சின்ன pattasu பாக்ஸ் தான், 60 ரூபாவில் கொடுத்துருந்த pattasu பாக்ஸு. இதில் வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 ஐட்டம் இருக்குது. இந்த pattasu பாக்ஸில் வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸில் 21 ஐட்டம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, லக்ஷ்மி வெடி, குருவி வெடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வேற சவுண்டு கொடுத்துருக்காங்க, 100 வாலா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பிஜிலி வெடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ளவர் பாட் ஸ்மால் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் பாட் பிக் கொடுத்துருக்காங்க, புல்லட் பாம் கொடுத்துருக்காங்க, ஆட்டோ பாம் கொடுத்துருக்காங்க, ராக்கெட் பாம் கொடுத்துருக்காங்க, 7 பென்சில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கொடுத்துருக்காங்க, ரோல் கேப் கொடுத்துருக்காங்க, மேட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு ஒரு பேக்கெட்டாக தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி இந்த இடத்துல போடுறேன் பாருங்கள், என்னென்ன pattasu கொடுத்துருக்காங்கன்ட்டு. இந்த பட்டாசுலாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அழகாக நம்மளுக்கு வந்து விநாயகர் படம் போட்டு கொடுத்துருக்காங்க. என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு இப்போ 27 இயர்ஸ் ஆகுது, என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் வந்து 4 pattasu பாக்ஸ் இருக்குது. அந்த 4 pattasu பாக்ஸும் வந்து நான் வெடிப்பேனா எனக்கு தெரியல. சும்மா வந்து பண்டு போட்ட எங்கள் வீட்டில் வந்து குட்டி பசங்க வருவாங்க தீபாவளிக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து சேர்த்து தான் நான் அந்த pattasu பாக்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் pattasu பாக்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி தர மாட்டாங்க. நாளைக்கு தீபாவளிலாம் முன்னாடி நாள் நைட்டு தான் வந்து அந்த pattasu வந்து லூஸில் விற்பாங்கள்ல, அதுதான் வந்து வாங்குவோம். இப்போல்லாம் லூஸ்லேயே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பண்டு வந்து போட்டோம்னா நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து லூஸில் வாங்கினோம்னா நிறைய வந்து காசு கேட்பாங்க. கொஞ்சம் வாங்கினாலே அது 300 ரூபா 400 ரூபா ஆகிடும். ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் அப்படி தான் வந்து வாங்கினோம். கொஞ்சம் பட்டாசே எங்களுக்கு வந்து அதிக அமௌண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த பட்டாசு பாக்ஸ் வந்து பண்டு போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி வந்து சின்ன வயசுலலாம் வந்து பட்டாசுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு போய் அந்த குட்டி குட்டியாக இருக்க பட்டாசுலாம் வந்து தேடி தேடி வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பெரிய பண்டோட அந்த 300 ரூபா பண்டு சொன்னால அதில் வந்து 3 பட்டாசு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு இதுதான் வந்து பெரிய பண்டு, அந்த 100 ரூபா பண்டு சொன்ன பார்த்தீங்களா, அதோட பட்டாசு பாக்ஸு மொத்தம் 3 பட்டாசு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 3 பட்டாசு பாக்ஸ்லேயே அழகாக வந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஒயிட் கலர் சாரினால நான் வந்து சரஸ்வதி சொல்லிட்டேன், லக்ஷ்மி அம்மா ஃபோட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, எத்தனை ஐட்டம்னா இதில் வந்து 31 ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. 31 ஐட்டம்ஸ். ஸோ சேம் நம்மளுக்கு அந்த லக்ஷ்மி வேடி, குருவி வேடி, வாலா சேம் அதில் இருக்க பேட்டர்ன் தான் அதே தான் இருக்குது. இதில் வந்து அந்த ஸ்கை ஷாட்டு, கிட் கேட்டு அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணியிருக்காங்க. Colour match box green, colour match box yellow, மீதி 21 ஐட்டம்ஸும் சேம் தான். இதுவும் நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ பிடிச்சி என்னென்ன கொடுத்துருக்காங்க காட்டுறேன். இதை நான் வந்து இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டலான்னா நான் வந்து ஓப்பன் பண்ணலை. ஏன் நான் ஓப்பன் பண்ணலைன்னா, தீபாவளி வந்து வரத்துக்கு இன்னும் இருக்குது, ஒரு 10-15 டேஸ் இருக்குது தீபாவளி வரத்துக்கு. ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணால் அது காற்றெல்லாம் போய் நம்மளுக்கு வந்து பட்டாசு வந்து வெடிக்காது. தீபாவளி டைமில் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். தீபாவளி பிளாக்ல கண்டிப்பாக வந்து இந்த பட்டாசு பாக்ஸை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். 4 பண்டு போட்டிருந்தோம். அந்த 4 பண்டோட பொருள்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பண்டு வந்து நான் 3 போட்டிருந்தேன். மொத்தம் வந்து 60 காலம் இருக்கும். வாரம் வந்து 100 ரூபாய். அப்போ 1 இயருக்கு 52 வாரம் தானே வரும்னு சொல்வீங்க. எக்ஸ்ட்ரா வந்து 8 வாரம் சேர்த்து 60 பாக்ஸை நம்ம ஃபில் பண்ணணும். 300 ரூபாய் சொல்லிட்டு 6000 ரூபாய் ஆச்சா. அது மாதிரி நான் 3 பண்டு போட்டிருந்தேன். அதே மாதிரி 60 ரூபா பண்டு வந்து வாரம் வந்து 60 கட்டணும். சேம் அதுவும் வந்து 60 காலம். இந்த 100 ரூபாய் பண்டில் என்னென்ன கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு, சாரி, ஸ்வீட்டு, மிச்சரு, பட்டாசு பாக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஷ் கொடுப்பாங்க. கேஷ் வந்து நம்ம 6000 பே பண்ணுறோம். கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா 4900 ருபீஸ் கேஷ் கொடுத்துட்டு பேலன்ஸாக தான் இந்த பட்டாசு பாக்ஸ் ஒன்று, அப்புறம் வந்து சாரி ஒன்று, ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று, மிச்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது அப்புறம் வந்து அப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு சாமான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் மூணுத்துக்குமே 60 ரூபா பண்டு வந்து 100 ரூபா பண்டு 3 போட்டிருக்கோம்ல, 6,000 6,000 6,000, அதில் 4,900 4,900 4,900 நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஒருத்துல சாமான், ஒரு ஒருத்துல சாரீ, ஒரு ஒருத்துல pattasu பாக்ஸு, ஒரு ஒருத்துல ஸ்வீட்டு, ஒரு ஒருத்துல மிச்சர் கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் தருவாங்க. 60 ரூபா பண்டில் வந்து மிச்சர் கிடையாது, ஸ்வீட் கொடுப்பாங்க, ஒரு சாமான் கொடுப்பாங்க, ஒரு சாரீ கொடுப்பாங்க, ஒரு pattasu பாக்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து மளிகை சாமான்லாம் அவங்களுக்கு காட்டணும்ல அதெல்லாம் கொடுப்பாங்க. இதில் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து 1 மந்த் வந்து பே பண்ணல, அதுக்கு வந்து வட்டின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு ஒரு கார்டுக்கும் 200 ரூபாய் வட்டின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். ஸோ இவ்வளோ தான் வந்து எனக்கு இது வந்து ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு இது ப்ராஃபிட் தான். பட் லாஸ்ட் டைமில் நான் கட்டாத டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நான் வந்து எவ்வளோ பே பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா 8,500 பே பண்ணுற மாதிரி வந்துச்சு. கேஷ் ரிசீவ் ஆனது வந்து 15,500 வந்து ரிசீவ் ஆச்சு. பட் வந்து 8,500 வந்து உடனே கட்டின மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இப்போ பேலன்ஸ் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் pattasu நம்மளுக்கு வந்தது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் இது. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு நானே சேர்த்து வச்சு இந்த பண்டு போட்டு இவ்வளோலாம் வாங்கியிருக்கேன். ஸோ என்னோட pattasu இது. ஸோ நான் நல்லா ஜாலியாக வந்து வெடிப்பேன். இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பண்டு போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. பை.